என்னன்னா இப்ப எல்லாருமே வந்து வாஸ்து ரீதியாவே சொல்றோமா, யாரெல்லாம் வந்து வடமேற்கு ஸ்ட்ராங்கா இருக்கோ அவங்க எல்லாருமே வந்து ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுவாங்கம்மா.
ம். ஓகே. ம்.
குறிப்பா தமிழ்நாட்டுல ரெட்டியார் கம்யூனிட்டி வந்து Tirunelveli side Reddiar community peoples, அதற்கப்புறம் வந்து இந்த மதுராந்தகம், செங்கல்பட்டு இது மாதிரியான ஆட்கள் வந்து mostly ninety percent Reddiar community peoples வந்து இந்த ஹோட்டல் தொழிலில் இருக்காங்கம்மா.
ம். ம்.
நான் அதுக்காக அவங்கள மட்டும் குற்றம் சொல்லலை, யாருமே, அதாவது பொதுவாக நான் சொல்கிறேன். இந்த ஹோட்டலில் இப்போ நம்ம வந்து வெஜிடேரியன் இருக்குது, நான் வெஜிடேரியன் இருக்குது.
ம்.
ஒரு காலத்தில் நமக்கு வந்து மட்டன் வேணும் அப்படின்னா நம்ம முன்னாடியே சொல்லி வைக்கணுமா, தெரியுங்களா?
ம். ம். ம்.
கிராமத்துலலாம்.
ம்.
அதே மாதிரி கோழி வேணும்னா நம்ம வீட்டிலேயே வளர்ப்போமா.
ம்.
ஆனால் இப்போ twenty four bar seven mutton biryani கிடைக்குது.
ம்.
Midnight mutton biryani, late night mutton biryani, கூகுளில் தட்டுனா அவ்வளோ இருக்கு.
ம்.
நான் ஓப்பனாகவே சொல்கிறேன், நம்ம சாப்பிட்றது எல்லாமே மட்டன் தான் தெரியுமா, சிக்கன் தான் தெரியுமா? எல்லாம் கொஞ்சம் சீர்தூக்கி பாருங்க. நம்ம சாப்பிட்றது பிரியாணி தான் தெரியுமா? அப்போ நம்ம வந்து நான்வெஜ் சாப்பிட்றோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு மூர்க்க குணம் வந்து நமக்குள்ள வருவதாக ஒரு விஷயமா.
ம்.
அதனாலதான் வந்து நான்வெஜ் வந்து நம்ம அவாய்ட் பண்றது சிறந்தது.
ம்ஹ்ம்.
அப்போ கலப்படம் பண்ணாம ஒரு சில தொழில் பண்ணவே முடியாது.
ம். ஓகே.
அதை பண்ணோம்னா என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த யார் அந்த தொழிலை பண்றாங்களோ அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய பசங்களுக்கு நரம்பு பாதிப்பு ஏற்படுமா.
ம். ம். ஓகே. ம்.
நான் ஓப்பனாவே சொல்றேன், நான் வெஜிடேரியன் ஹோட்டல் யார் யார் வச்சிருக்காங்களோ அவங்களுடைய பெரிய பசங்களை பாதிக்குமா,
ம்ஹ்ம்.
தொலைச்சி எடுத்துரும்.
ம்.
அது நம்ம உயிரை கொல்றோம் இல்லையா? அப்போ அங்க அந்த இடத்துல ஏதோ ஒரு துர்மரணம் நடக்கும்.
ஓ.
அது நான் வெஜிடேரியன் ஹோட்டல் வச்சிருக்கவங்களுக்கு ஒரு சில பேருக்கு நடக்கு.
ம்.
அதை வந்து இல்லை சார் எங்களுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை நாங்கள் பண்ணுவோம்னா அது அவங்கவுங்களுடைய கப் ஆஃப் டீமா. என்னுடைய ரிசர்ச்சில் அது நடக்குது. அதை விடுவது சால சிறந்தது. நான் நேயர்களுக்கு சொல்கிறேன், யாருமே வந்து நைன்டி நைன் பர்சன்ட் வந்து எல்லாருமே பிரியாணி சாப்பிட்றாங்க. அதை கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க, நீங்கள் சாப்பிட்றது பிரியாணி தான்னு. நான் வெஜிடேரியன் விட்டுட்டா நல்லதுமா.